அதெல்லாம் பாத்தீங்கன்னா மீனோட தலை. வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நாங்கள் இப்போ எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா இலங்கையில தலைநகர் கொழும்புல இலங்கையிலேயே வந்து மிகப்பெரிய மீன் மார்க்கெட்டான மீன் சந்தையான பேலியகொட மீன் சந்தையில நிற்கிறோம். இங்க வந்து மிக பிரம்மாண்டமான மீன்கள் எல்லாம் வரும். அதோட வந்து லட்சக்கணக்கான கிலோல மீன்கள் வந்து எல்லாம் கொஞ்சம் பிஸ்னஸ் ஆகும். இப்போ நாங்கள் வந்திருக்கிற நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா சரியா பாருங்க, நாலு மணி நாற்பது நிமிஷம். காலை அதிகாலை நாலு மணி நாற்பது நிமிஷத்துக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு பார்த்தாலே அவ்வளவு க்ரௌடா இருக்கு. எல்லாருமே எங்க போறாங்கன்னு பார்த்தா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா மரக்கறி மார்க்கெட் இருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மரக்கறி மார்க்கெட்டுகள் அதுகள் இருக்குது. அதுக்கே முன்னால பார்த்தீங்கன்னு சொன்னா வந்து பேலியகொட மீன் மார்க்கெட் இருக்குது. அந்த மீன் மார்க்கெட்ல வந்து இங்க பிரம்மாண்டமான மீன்கள் எல்லாம் வரும்னு சொல்லியிருக்காங்க. அதைத்தான் நாங்கள் போய் பார்க்க போறோம். வாங்க முழுமையா பார்ப்போம். என்ன பேர் என்ன? இது பாருங்க, பாத்தீங்களா எவ்வளவு எவ்வளவு பெரிய மீன்கள் இருக்கு. அப்பாடி, எதனப்பா நாலு மணிக்கு எவ்வளவு மக்கள். இங்க இங்க பாரு மச்சான். வாவ், அப்படியே தூண்டிலோட கட்டி கொண்டு வந்து போட்டு கிடக்கு மாதிரி. இறாலை பாருங்க. வாவ். கடை துறக்க போறாங்க போலடாக்கு. கற்பூரம் எல்லாம் கொளுத்தி துறக்குறாங்க பாருங்க. அப்பா, ஏய் இங்க பாரு மச்சான், அப்படி மீனுகள் உண்டு. டேய் இங்க பாரு, பாத்தியா மீன்? இது வந்து நான் நினைக்கிறேன் இது இங்கே தான் எல்லாத்தையும் மேனி கொண்டு போய் பிசினஸ் செய்யணும் பண்ண. இலங்கையில இருக்கிற இந்த கூடுதலா கொழும்பை சுத்தி இருக்கிற மீன் வியாபாரிகள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இங்கே வந்து மீன் வாங்கிட்டு போய் இந்த மீன்களை விற்பனை செய்யணும். அப்பாடி, நான் நாலு நாற்பதுக்கு வந்து பாருங்க, நல்லா கண்கொள்ளா காட்சியா கிடக்கு. இது பாருங்க, எவ்வளவு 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 பெரிய மீன்கள்லாம் இருக்குன்னு பாருங்க. சனமெல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா மக்கள் எல்லாம் அவ்வளவு அஞ்சு நாலே முக்காலுக்கே வந்துட்டாங்க. இங்க வந்து ஒரு மணியில இருந்து இந்த சந்தை வந்து நடக்கிறதா சொல்லி இருக்கிறாங்க பாருங்க.
இங்க பாருங்க எப்படி பிரம்மாண்டமான சந்தைன்னு பாத்தீங்களா? அப்பா வேற லெவல்ல இருக்கு. உண்மையிலேயே பார்க்க ஆசையா இருக்கு. எப்படி பெரிய மார்க்கெட் பாத்தீங்களா? பார்த்தா என்னப்பா இவ்வளவு இவ்வளவு பெரிய மீன்கள் எல்லாம் இருக்கு பாருங்க. இங்க பாருங்க மீன்களை பாருங்க. அப்பா சொல்லி வேலை இல்ல. என்ன மீன்களடாவா, என்ன மீன் மச்சான் இதெல்லாம்? இதை பாத்தீங்களா இவ்வளவு பெரிய மீன்கள். ஆமா, பார்க்காத மீன்கள் எல்லாம் இருக்கு. அதெல்லாம் பிரம்மாண்டமா. இங்க பாருங்க மீன் இந்த கொழுப்புகள் பாருங்க, மீன் இந்த முட்டை பாருங்க, மீன் முட்டை மச்சான் அந்த இதெல்லாம்.
என்ன சத்தம் மச்சான்? மீன் வெட்டுற இடம் அங்கே இருக்கண்டு மச்சான். மீன் வெட்டுற இடம் அங்கே இருக்கண்டு. நான் பாருங்க அவ்வளவு பெரிய மீன். எங்க இருக்கா மீன் வெட்டுற இடம்? மீன் எல்லாம் பாருங்க, சூட மீன் பாருங்க, சும்மா வேற லெவல்ல இருக்கு. பார்க்க அவ்வளோ பிரம்மாண்டமாக ஆசையா இருக்கு பார்க்க மீன்களை. எவ்வளோ அவ்வளோ பெரிய மீன்கள் இருக்கா அப்பா. என்ன மீனே தெரியல. உங்களோட யானை துண்டு மாதிரி இருக்கிறாங்கப்பா ஒன்றும் என்ன இதெல்லாமே உண்மையா ஆழ்கடல்லையே ஒரு மாதம் ஒன்று ரெண்டு மாதம் கிடந்து தான் வரும். ஓ ஒரு இறால்ட சைஸ் பாருங்க, ஒரு இறாலை எவ்வளவு பெரிய சைஸ், என்ன சைஸ் என்ன அந்த இறால் அப்பா. இங்க பாருங்க, அப்பா, இவ்வளோ பெரிய ஃபிஷ் மார்க்கெட்டா? நான் எதிர் கூட பார்க்கல. இவ்வளோ பெரிய மார்க்கெட், இவ்வளோ பிஸ்னஸ் நடக்கும் நான் எதிர் கூட பார்க்கல. அப்படி இருக்கு நான் பார்த்தா.
ඒ ඔක්කොම බා සම්පූර්ණ වෙන.
වැඩක් නෑ ඔය ඔක කන්නේ.
යන්න ඔය යන්න.
ඔක අදිනවල වෙනම ගානක් දෙන්න ඕන බං.
என்ன மீன் மச்சான் வேண்டது நாங்கள்? உப்புல பிரியாணி.